சிம்பிளான ஹெல்த்தியான முட்டைகோஸ் முட்டை பொரியல் இல்லைனா கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு ரைஸ்க்கும் சப்பாத்திக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். வெயிட் லாஸ்ன்னு போகிறவங்க மில்லட்ஸோட எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது ஒரு அரை முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் வந்து நல்லா தின்னாக ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இந்த முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இது சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கு நல்ல போன் ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பாடியில் இருக்க இன்ஃப்ளமேஷன் வந்து குறைவாக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது கம்மி பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதாவது பெயின் அது மாதிரி இருந்ததுன்னா இது வந்து நல்லா சாப் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் இப்படி தான் இருக்கணும். இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இது வந்து போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் ஆகணும். இல்லை தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம நறுக்கி வச்ச முட்டைக்கோஸை போட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது வதக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதில் தேவைப்படுதுன்னா எக்ஸ்ட்ரா வந்து கேரட் போட்டுக்கலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி தண்ணியில் வந்து கொஞ்சம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு போட்டிங்க போயிட்டே போட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். அப்போது இது மாதிரி ரொம்ப சூப்பராக விடும். அதோடையும் எக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் இது மூணும் தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட் மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஹெல்த்தியானது கூட. எல்லோயிஷாக வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது இதில் ஒரு மூணு எக், ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் மூணு எக்கு போடலாம். பெரிய ஃபேமிலினா ஒரு ஆறு ஏழு எக்கு போடலாம். இப்போ ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் பவுடர், கொஞ்சம் ஆயில், ஏன்னா இந்த எக்கு வதங்கிறதுக்காக லைட்டாக. இப்போது ஜென்டிலாக இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து பர்ஃபெக்டாக அந்த முட்டைக்கோஸோட மிக்ஸ் ஆகிடும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது முட்டைக்கோஸும் வதங்குறதுக்கு மூணு நிமிஷம். அது மட்டும் இல்லாமல் அந்த எக்கு வந்து வதங்குறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். மீடியமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அது குக் ஆகிடும்.
ஸோ அவ்வளோதான். இது மேலே கொத்தமல்லி போடலாம், கசூரி மேத்தி போடலாம். ஸோ உங்களோட இஷ்டம், என்ன போட்டாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் சொன்ன சொன்ன மாதிரி ரைஸுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இமீடியட்டாக பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி இதுவும் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான்.